ஆப்பிள் பழம் வேண்டாம் மாமி, நேக்கு திராட்சை பழமும் வேண்டாம் மாமி. ஆப்பிள் பழமும் வேண்டாம் மாமி, நேக்கு திராட்சை பழமும் வேண்டாம் மாமி.
சரி, அப்புறம் என்ன தாண்டா வேணும் தம்பி?
நீ அதெல்லாம் பிடிக்காது.
சரி, என்ன பிடிக்கும்?
நீக்கு என்ன தெரியுமா பிடிக்கும்? இந்த தவளுக்காரருக்கு பிடிச்ச மூஞ்சிய பத்தினெல்லாம் முக்கிட்டு ஆயிருக்கிற மாதிரி இருக்கு.
என்னது இது? அழகு. சீ, என்ன இப்படி சொல்ற கருமம்?
என்ன மூஞ்சி இது?
நல்லா அழகா இருக்காரு.
ஆள் அழகா இருக்காருன்னா மழுக்கு டீன்னு
ஏய்
யார் அங்கிட்டு? பரவாயில்ல இருக்கட்டும். நேக்கு அதெல்லாம் பிடிக்காது. எனக்கு என்ன பிடிக்கும்?
சரி, வேற என்ன பிடிக்கும்?
மாம்பழம் தான் போதும் மாமி, ரெண்டே ரெண்டு மாம்பழம் தான் போதும் மாமி. மாமி மாம்பழம் தான் போதும் மாமி, ரெண்டே ரெண்டு மாம்பழம் தான் போதும் மாமி.
நிஜா பாக்கு வைக்கட்டுமா, ரோஜா பாக்கு வைக்கட்டுமா? நிஜா பாக்கு வைக்கட்டுமா, ரோஜா பாக்கு வைக்கட்டுமா? நிஜா பாக்கு வைக்கட்டுமா, பான் பராக்கு வைக்கட்டுமா? சொல்லுங்க மருமகனே, என் மருமகனே, சொல்லுங்க மருமகனே, சொல்லுங்க மருமகனே, என் மருமகனே, சொல்லுங்க மருமகனே.
எப்படி எப்படி நிஜா பாக்கும் வேண்டாம் மாமி, நேக்கு ரோஜா பாக்கும் வேண்டாம் மாமி. நிஜா பாக்கும் வேண்டாம் மாமி, நேக்கு ரோஜா பாக்கும் வேண்டாம் மாமி.
அப்புறம் என்னடா வேணும்?
அதெல்லாம் சாப்பிட மாட்டேன்.
அப்புறம் ஆஹா, சரி, எது?
நான் ரொம்ப ஆச்சாரத்தை கடைபிடிக்கிறவன். நான் என்ன சாதாரணமான ஆளா? I am coming from foreign return. Foreign return. Kottampatti.
உன்னை என்னடா சொன்னேன்?
எங்க இருந்து வந்திருக்கீங்க?
Kottam.
உன்னை என்னடா சொன்னேன்? தூமியை குடிக்க வேண்டாம். உன்னை என்னடா சொன்னேன்? உன்னை என்ன சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு போனேன்.
இது ஊரினுச்சு.
இங்க வாடா.
எப்பாடியோ
ஊரின்னு சொன்னானா?
இல்ல பாரின்னு சொல்லக்கூடாது சொன்னீங்க. பாரின்னு இல்ல சொல்ல.
உன்னை சொல்லக்கூடாதுன்னு சொன்னல, பாரின்னு சொல்லக்கூடாதுன்னு சொன்னல, உன் வாயிலேருந்து வரக்கூடாதுன்னு சொன்னா இல்லையா?
ஆமா மாமா, இல்ல வர சொன்னீங்க.
தள்ளி நின்றாங்கிட்டு, தள்ளி நின்றா
தம்பி எங்க இருந்து வந்திருக்கீங்க?
அது பாரின்னு கொட்டாம்பட்டி, கொட்டாம்பட்டியில.
ஏய்
சொல்லக்கூடாதுன்னு சொன்னல, நான் சொல்லிட்டு தானே போனேன்.
ஆமா ஆமா, இத சொல்லல.
எதுக்கு மறுபடியும் சொன்னேன்? இங்கே வாங்களே, இங்கே வாடா.
இங்க வாங்க.
நாக்க நீட்டுறா, நாக்க நீட்டுறா,
யாரு?
நின்றா நாக்க.
நாக்க நீட்டுறா, புழக்க போறேன். நாக்க நீட்டுறா, நாக்க நீட்டுறா. சொல்லுவியாடா? அண்ணா இவன் என்னை பேட் வேர்ட்ஸில் பேசிட்டான்னா. ஏய் ஏய், அடா என்னடா சொன்ன என்னைய?
பேட் வாய்ஸ்ல என்ன பேசுற?
உன்னை பாடக்கூடாதுன்னு சொன்னதுக்கு என்னை நோத்தானமான்னு தெரியாடா.
இல்ல
எதுக்குடா என்னை திட்டுற?
இல்ல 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 மாமா, திட்டல.
ஆ
நீங்க ஆளு சூப்பரா.
தம்பி எங்க இருந்து வந்திருக்கீங்க?
அது கொட்டாம்பட்டி.
ஆஹா.
நான் உங்களை திட்டல.
நீ பாடுறா, ஏய் பாடுறா, நீ பாடுறா, மரியாதையா பாடுறா.
இல்ல இல்ல,
நான் இங்கே தான்டா நிப்பேன், நீ பாடுறா பாடுறா
நீங்க உள்ள போங்க, நான் பாரு பாரு.
தம்பி எங்க இருந்து வந்திருக்கீங்க?
பாடுறா, நீ பாடுறா
இது
பாடுறா. டேய் டேய்
தண்டியா வச்சுக்கிட்டு ஆளு
நீ மறந்துடாத முதல்ல.
பாடுறா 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 பாடுறா.
பாரு. என்ன கேட்டீங்க? இருங்க மாமா, இருங்க மாமா.
இருறாவா போடா வாடாங்கிறடா, அண்ணனே எடுத்து பேசுறடா.
ஆ
பாடுறா, நீ பாடுறா
சாரி சாரி பேச.
ஆஹா.
என்ன கேட்டீங்க?
நிஜா பாக்கு, ரோஜா பாக்கு, பான் பராக்கு இதெல்லாம் வேணுமான்னு கேட்டேன்ல.
பாடுறா.
சரி பாரு பாரு.
ஆ.
ஏன்டா அழுகுற?
இத்த தட்டியா இருக்க பாலு வராது.
பாடுறா பாடுறா
ஆமா, சோட்டா பீம் மாதிரி இருக்கு,
பாடுறா
காளியா மாதிரி இருக்கியா? சோட்டா பீம்ல காளியா வருவான்ல, சோட்டா பீம் எப்படி இருக்குன்னு.
பாடுறான்னு சொன்னேன் உன்னைய.
சரி பாரு மாமா, பாரு மாமா, பாரு மாமா.
பாடுறா பாடுறா.
நிஷாம்பாக்கு வேண்டாம் மாமி,
ஏய் நிசாம்பாக்கா.
ஆ
நமக்கு பாம்பராக்கு வேண்டாம் மாமி.
பாம்பராக்கா
நீ உள்ள போய் தட்டியா நிக்கிற எனக்கு.
பாடுறா பாடுறா பாடுறா.
பாரு பாரு மாமா, நிஷாம்பாக்கு வேண்டாம்.
எதுக்குடா அழுகுற? உன்னை நான் என்னடா செஞ்சேன்? உன்னை நான் என்ன செஞ்சேன்?
இத்த தண்ணி பிளேடு வச்சிருக்க.
இது பிளேடா?
ஏய் பிளேடா.
இல்ல
ஆ உன்னை நான் என்ன செஞ்சேன்? எதுக்கு அழுகுற?
சரி அழுகல.
ஆ சிரிடா.
நீங்க ஆளு சூப்பரா அழகா இருக்கிறீங்க, பண்ணி மாதிரி.
ஏய்
உனக்கு எவ்வளோ ரப்பு வாத்தியலா?
அதான்
ஆ இங்கே வாடா, இங்கே வாடா.
நீங்க உள்ள போங்க மாமா, நான் பாடினேன் பாரு.
பாடு, நான் நிற்பேன், இங்கே தான் நிற்பேன்.
நிஷாம்பாக்கு வேண்டாம் மாமி நேக்கு.
சரி. ஐயோ
உன்னை ஒப்பிக்க வாடா சொன்னேன்.
சரி நிஷாம்பாக்கு
பாடுறா. உன்னை அடிக்க மாட்டேன். பாடு. சிரி சிரி. ஈ இளஞ்சிய மசரா இருக்கு, சிரிக்காத. பாடு பாடுறா.
நிஷாம்பாக்கு வேண்டாம் மாமி.
ஆ
சரி.
நேக்கு சிரிச்சுட்டே பாடவா?
ஆ
சிரிச்சுக்கிட்டே பாடு.
நிஷாம்பாக்கு வேண்டாம், நேக்கு பாம்புராக்கு வேண்டாம் மாமி.
ஏன்டா அழுகுற?
சரி.
எங்க அம்மாட்ட உன்னைய சொல்லி கொடுப்பேன்,
எதுக்கு?
என்னத்த?
என்னைய கச்சாரி கூட்டிட்டு வந்து அடிக்கிற, தூக்கி போட்டு மிதிக்கிற, இத்த தட்டி அறுத்துக்கிட்டு நீ நாக்க பிடிக்கிற.
அதான்
எனக்கு ஏற்கனவே கால் உடஞ்சிருக்கு,
அதான் அதான் உடைச்சிட்டாங்க.
நானும் தானே விழுந்தேன்.
நாக்கையும் பிடிச்சி கிழிச்சிருந்தா நான் என்ன பண்ணுவேன்?
நானும் போய் லாரியில் தானே விழுந்தேன்.
ம் ம்
நீ விழுந்து சாவுடா.
சாவுடாவா?
சரி போங்க, நான் பாடிடுறேன்.
எப்பா நீ சும்மாரப்பா.
நான் பாடிடுறேன்.
ஆ போடிறியா?
சரி பாடிடுறேன் பாடிடுறேன்.
நான் போவா?
ஆ போங்க, சொல்ல மாட்டேன்.
மறுபடியும் எதுவும் சொல்லக்கூடாது. ஆ
போடா, போய் தொலைடா. எவ்வளவு நேரம்டா நின்றுக்கிட்டு இருப்பிய? ஆளு
யாரடா சொல்கிறேன்?
போடா போட்டுருவேன். மாமி இவங்க எல்லாம் வந்து அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க.
ஆஹா
நீங்களும் வந்ததுல இருந்து அது வேணுமா இது வேணுமா இது வேணுமா அது வேணுமான்னு கேட்டுட்டே இருக்க.
கேட்டுக்கிட்டே இருக்க.
எதுவுமே வேணாம், உங்களை சுத்தி தர்றேன். எதுக்கு நீங்க வச்சிருக்கேல ரெண்டே ரெண்டு ஜில் ஜில் ரமாமணி.
எதுக்கு வர்ற? என்னது என்னது? ஓ பொண்ணுங்கோ.
உங்க பொண்ணுங்களை அழைச்சிங்கன்னா நான் பார்த்துருந்தா பிடிச்சிருந்தா அழைச்சிட்டு கூட்டிட்டு போயிருவேன்.
ஆஹா அப்படின்னு சொல்றியா?
எஸ் எஸ் எஸ்.
சரி சரி சரி.
ஆ ஏதாவது பண்ணுங்கண்ணே, ஏதாவது பண்ணுங்கண்ணே ப்ளீஸ்.
அமுக்குங்க, காடை மட்டும் குடிக்க.
சின்ன பொண்ணு அழைக்கட்டுமா பெரிய பொண்ணு அழைக்கட்டுமா?
எங்க
சின்ன பொண்ணு அழைக்கட்டுமா பெரிய பொண்ணு அழைக்கட்டுமா? சின்ன பொண்ணு அழைக்கட்டுமா பெரிய பொண்ணு அழைக்கட்டுமா? சொல்லுங்க மருமகனே, என் மருமகனே, சொல்லுங்க மருமகனே, சொல்லுங்க மருமகனே, என் மருமகனே, சொல்லுங்க மருமகனே.
நாராயணா கோவிந்தா
ஏன்டா இப்ப சத்தம் போட்டுக்கிட்டே இருக்க?
ஹரஹர கோவிந்த ரமணா உந்தன் திருவடி சரணகந்தா. ஸ்ரீஹரி கோவிந்த ரமணா உந்தன் திருவடி சரணகந்தா. ஸ்ரீஹரி கோவிந்த ரமணா ஐயா, ஸ்ரீஹரி கோவிந்த ரமணா உந்தன் திருவடி சரணகந்தா.
ஏய் என்னாச்சு உனக்கு? ஐயோ
மாமி
சி, எதுக்கு இப்ப மாடு மாதிரி கத்துற?
மாமி
ஏய் என்ன
உள்ள போனா உங்க பொண்ண பானை,
போனியா? பொண்ண பார்த்தேன். ஆஹா, எது உட்கார்ந்து இருந்தா?
உங்க பொண்ணு உத்தி திட்டா உத்தி திட்டா இட்டிட்டா உத்திட்டா
என்னது உட்கார்ந்து இருந்தா? ஆஹா,
உத்திட்டா
என்னது புரியல எனக்கு.
இது
துணி எடுத்து பாத்தியா? சரி.
தூக்கிட்டா.
ஏய் என்ன சொல்ற?
பொண்ணா பெத்து வச்சிருக்க.
ஏன்?
உங்க பொண்ணை பார்த்தேன்.
ஆஹா, என்ன இது இந்த கலர்ல எரியுது தக தக தகன்னு பேய் மாதிரி?
உங்க பெரிய பொண்ணு உங்கள்கிட்ட சுமாரா இருக்கு கிளைண்டரு.
பெரிய பொண்ணு. ஆஹா, ஆமா ஆமா.
உள்ள வச்சிருக்கையில 7 லிட்டர் மாவட்டம். ஐயோ என்ன சரி வரல.
சரி, என்னது இது?
இன்னொன்று பொண்ணு ஒன்று சைடில் இருக்குதே, சின்ன பொண்ணு, ஆளு மூக்கு மூலியமா நாக்கு தொங்கி போய் கிடக்குறான்.
சின்ன பொண்ணு. ஆமா. ஏய் நாக்கு கொஞ்சம் நீளமா தான் இருக்கு, அதனால என்ன இப்ப?
நேக்கு பிடிக்கல, நேக்கு பிடிக்கல மாமி.
அப்படியா? சரி.
சின்ன பொண்ணு வேண்டாம் மாமி, நேக்கு பெரிய பொண்ணு வேண்டாம் மாமி.
ஆஹா, சரி. அப்புறம் என்ன தம்பி வேணும்?
உங்க கையை கொடுங்க, நான் நல்லா ஜோசியம் பார்ப்பேன்.
ஜோசியமா பாரு.
நீங்க வந்தா போதும் மாமி, எனக்கு நீங்க வந்தா போதும் மாமி, மாமி நீங்க வந்தா போதும் மாமி, எனக்கு நீங்க வந்தா போதும் மாமி. கைதட்டி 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 அரா அரா.